நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்க இருந்து எப்படியான ஒரு வழியா மீட்டு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகாவை ஒரு பக்கம் முயற்சி பண்ணிருக்காங்க. விஜய்க்கு பிடிச்சது அவரோட வாழ்க்கையாவது நம்ம அமைச்சு தரணும், ரேணுகாவை விஜய் கூட சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முழு முயற்சியோட இருக்காங்க. ஆனா அதே சமயத்துல மறுபக்கம் அந்த ரவுடிங்கெல்லாம் இருக்காங்க, அவங்க இருந்து அவங்களுக்குன்னு ஒரு சங்கம் இருக்குங்க. இந்த மாதிரி மனநிலை பாதிக்கப்பட்டவங்க, அது மட்டும் இல்லாம யாருக்கும் தெரியாத ஆதரவற்றோர், இவங்களெல்லாம் கடத்தி கொண்டு வந்து வந்துச்சு அவங்கள வந்து இந்த மாதிரி பிச்சை எடுக்கிறதுக்கு மற்றவங்க கிட்ட டொனேஷன், அது மட்டும் இல்லாம அவங்களோட இல்லீகலான பணத்தை இந்த மாதிரி எங்ககிட்ட ட்ரஸ்ட் மூலமா நாங்கள் எல்லாரையும் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேக்கான ஒரு சர்டிஃபிகேட் எடுத்து அவங்க மூலயமா லட்சக்கணக்கான பணத்தெல்லாம் பரிவர்த்தனை செஞ்சுன்னு அவங்கள என்னன்னு கூட நாதின்னு கூட கண்டுக்காம அவங்க ஒரு ஆளா அந்த இடத்துல இருக்கணும் அப்படின்றதுக்கோசரம் அவங்கள வச்சுன்னு இருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் கேவலமான மானங்கட்ட வேலை செஞ்சுன்னு இருக்கிறது தான் அந்த கம்பெனியை வச்சு, அதாவது நம்ம ரேணுகா இருக்காங்களா அந்த இடத்துல நம்ம விஜய் வந்து தடுத்து ஓட விட்ட அந்த ரவுடிங்க. அப்படிப்பட்ட அந்த ரவுடியை சும்மா விடக்கூடாது. அவனை அப்படியே சும்மா அடி அடின்னு அடிச்சு ஜெயில கொண்டு போய் அவனை ஒப்படைச்சாகணும். அப்பதான் நம்மளோட ஆத்திரம் எல்லாமே ஒரு பக்கம் அடங்கும். இந்த அளவுக்கு ஒரு பக்கம் கொடூரனா இருக்கானே, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா, ஏன்டா இந்த மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நாம தட்டி கேட்டாதாங்க அவங்க இருந்து வாயை பொத்திக்கிட்டு போவாங்க. இல்லைன்னா லாஸ்ட் வரையும் நம்மள ஒரு பக்கம் தட்டி தட்டி ஓடு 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 நிக்காம ஓடு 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 வர்றான் பாரு வேட்டைக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் ஒரு பக்கம் அடிச்சு ஓட விட்டுனே இருப்பாங்க. அதுக்கு நம்ம எப்பவுமே இடம் கொடுக்க கூடாது. நாம தான் இங்க நாம தான் அடிச்சு ஓட விடணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம அடிச்சு ஓட விட்டோம்னா எல்லாம் ஒரு பக்கம் பயத்துல நம்மளை பார்த்து அப்படியே சும்மா கதிகலங்கி போய் நின்று இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு தருணத்தை நாம தாங்க உருவாக்கணும். நம்ம உருவாக்கினா மட்டும்தான் அங்க சரித்திரம் உருவாகும், இல்லைன்னா ஒண்ணுமே உருவாகும். அதே சமயத்துல நம்ம விஜய் இருக்கால, அவரு வந்து எப்படியாவது நம்ம ரேணுகா கொலை என்ன ஆச்சு, ரேணுகா எப்படி இந்த மாதிரி நிலைமைக்கு தள்ளப்பட்டா, அப்பான்னு செத்தது யாரு, ரேணுகாவுக்கு பதில் அண்ணு எரிக்கப்பட்ட அந்த போஸ்ட்மார்ட்டம் பாடி யாருது அப்படின்னு சொல்லிட்டு குழப்பங்கள் நிறையவே இருக்கு ஒரு பக்கம். இந்த குழப்பத்துக்கு நடுவில் அடுத்து என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியாம மண்டை அப்படியே சும்மா கிருகிரு கிருகிருன்னு சுத்துது ஒரு பக்கம். என்னடா இது, இந்த பக்கம் போலான்னு பார்த்தா இந்த பக்கம் ஓன்னு சத்தம், இந்த பக்கம் போலான்னு பார்த்தா இந்த பக்கம் ஓன்னு சத்தம், எந்த பக்கம் தானே போறது, சத்தம் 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 இல்லாத தனிமை கேட்டேன், நித்தம் இல்லாத கேட்டேன், அந்த மாதிரிதான் ஒரு பக்கம் சத்தமா கேட்டுன்னு இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம அரவிந்த் அந்த இடத்துக்கு வர்றாரு. அரவிந்த் வந்ததோட மட்டும் இல்லாம என்ன விஜய், நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எல்லாமே உண்மைதான் சொல்லிட்டு சொல்றாங்க. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நான் கேரண்டி, நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும் சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே நல்லதா நடக்குமா, வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. எல்லாமே நல்லதா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா என்ன வேணாலும் நடக்கலாம், ஏது வேணாலும் நடக்கலாங்க, எப்படி வேணாலும் புரட்டி போடலாம். ஏன்னா இந்த பக்கம் மட்டும் இப்படிதான் நடக்கும், இப்படி போனா இப்படிதான் நடக்கும் அப்படின்னலாம் கேரண்டி இல்லை. எப்படி வேணாலும் நடக்கலாம், எந்த விதத்தில் வேணாலும் நடக்கலாம். அதை நாம எப்படி எடுத்துக்கிறோம் அதை பொறுத்து தான் எல்லாமே ஒரு பக்கம் அமையும். சரி, போனதெல்லாம் போயிருச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம், ஏது பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா ரேணுகம்மா ரேணுகம்மான்னு சொல்லிட்டு தூக்கத்துல கூட ரேணுகாவை கேட்டுன்னு இருக்காங்க. இத்தனை நாள் மல்லியம்மா, இப்ப ரேணுகம்மாவா? மல்லியம்மா போய் பக்கம் படுத்தாலும் மல்லியம்மா ரேணுகம்மா கூப்பிட்டு வர மாட்டேங்களா அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சுறாங்க. என்னடா இது இப்படி பண்ணிருக்கா ஒரு பக்கம். நான் வெண்பா பழசு வந்ததும் புதுசை தூக்கி போடுற பாத்தியா அப்படின்னு சொல்ற மாதிரி புதுசு வந்ததும் பழசை தான் தூக்கி போடுவாங்க. இப்போ இந்த மாதிரி நடந்துன்னு இருக்கு. ரேணுகம்மா இத்தனை நாள் இல்லை, அவங்க வெளியே பாசம் இருக்குல்ல, பெத்த அம்மா மேல பாசம் இல்லாம இருக்குமா சொல்லுங்க பார்க்கலாம். பாசம் கண்டிப்பா இருக்கும். அந்த பாசத்தை எப்படி வெளிக்கொண்டு வர போறாங்க அதுதாங்க இருக்கிறது. பாப்போம் எப்படியெல்லாம் எடுத்துன்னு வர போறாங்கன்னு சொல்லிட்டு. சரி, இந்த மாதிரி அந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை ஒரு பக்கம் ரன் ஆயின்னு இருந்தாலும் முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போனதை பத்தி பேச்சு எதுவுமே ஆக போறது இல்லைங்க. ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் முடியறதுக்கு முன்னாடி முடிச்சு வைக்கணும். அப்படி இல்லையா இனிமே அதை திரும்ப செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கணும். இதுக்கப்புறம் என்ன முடிவு எடுக்க போறாங்க, இவங்களோட முடிவு எல்லாம் எப்படி இருக்க போதும் அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நேருக்கு நேரம் வாட்ச் பண்ணி இருப்போம், பார்க்கலாம். இப்படியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனைகள் போயிட்டு இருந்தாலும் இந்த பிரச்சனைக்கு நடுவில் எங்க வீட்டுல வந்து ஒரு பக்கம் பாகிஸ்தான், ஒரு பக்கம் இந்தியா பார்டர், ரெண்டு பேருக்கும் அப்படியே சும்மா போயிட்டு டிக்கு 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 டிக்குன்னு வேற யாரும் அண்ணன் தங்கச்சிக்கு தாங்க ரெண்டு பேரும் சும்மா அடிச்சுறாங்க. ஒரு பக்கம் அடி அடி சர வெடி. இப்ப கூட என்ன பார்த்துக்கிட்டு வரவியா மாட்டியா வருவியா மாட்டியா சண்டையா தீர்த்து வைக்கவே மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சும்மா ஒரு பக்கம் சிங்கக்குட்டி பையன் கிட்ட ஓடி வர, ஓடி வந்து ஐயோ என்னை அடிச்சு போட்டாடே என்னை அடிச்சு போட்டாடே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரா. என்ன திரும்ப சொல்ல, அவங்ககிட்ட போனா அவன் என்ன அடிப்பான். ஆ சரி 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 சரி, யார் அடிச்சது? ஆ ஆ சரி நடு வரேன். இப்படியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனை போயிட்டு இருந்தாலும் அதே சமயத்துல மழை ஒரு பக்கம் ஜோன்னு வருதுங்க. வா வா மழையே வா வா. என்னடா அம்மாடி அம்மாடி அம்மா, ரெண்டு பேருக்கு என்னடா இப்ப வேலை? ஐயா எப்பா சண்டே தீர்த்து வச்சுட்டு நடு போலாம். ஆ போய் இறங்க. வீடியோ பேசுறேன், அமைதியா இரு. அடிக்காதடா, வீடியோ பேசுறேன். ஏகுது நீ ஏகுது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்த அடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.